ரெக்கார்ட் பண்ணாங்க. இது என்ன இருக்கு உடம்பிற்கு ஆமா அந்த இதுல வெளியில போய் ஒரு
ம்?
வேற கோயில்.
வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்களுடைய இனிய கண்ணன். இந்த காணொலியில டிஎன் செட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசத்துல ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து நடக்க போகுது. இந்த எக்ஸாம் வந்து லாஸ்ட் இயர்ல கண்டக்ட் பண்ண வேண்டியிருந்தது. சில நிர்வாக சிக்கல்களுடைய காரணமாக தற்போது ஒத்திவைக்கப்பட்டு இந்த வருடம் மார்ச் மாதம் கண்டிப்பாக தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வினை முன்னிட்டு வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் இலவச பயிற்சி வகுப்பு துவங்கப்பட உள்ளது. இந்த போர்டை வந்து நல்லா பாருங்க. இதுல கிளியரா நான் போட்டிருக்கேன். டிஎன் செட் எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். மாநில தகுதி தேர்வு, ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இந்த எக்ஸாம் வந்து எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க கல்லூரியில உதவி பேராசிரியர் ஆக வேண்டும் என்றால் இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது யூஜிசி நெட் பாஸ் பண்ணியிருக்கலாம், அல்லது தமிழக அரசு தமிழக அரசால் நடத்தப்படக்கூடிய தகுதி தேர்வு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி செட் ஏதோ ஒன்று பாஸ் பண்ணியிருக்கணும். ஏற்கனவே யூஜிசியில நெட் பாஸ் பண்ணவங்க, செட்டு பாஸ் பண்ணவங்க, ஸ்லெட் பாஸ் பண்ணவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க வந்து காலேஜ் டிஆர்பி இன்னும் அதுவும் கொஞ்ச நாள்ல வந்துடும். இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு ரிசல்ட் விட்டோன்னா அந்த எக்ஸாமும் வந்துடும். ஆச்சுங்களா? அவங்களுக்கு இதை பத்தி ஒன்றும் இது கிடையாது. பட் நீங்க எம்ஏ முடிச்சுட்டு இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து காலேஜ் டிஆர்பி கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வை வந்து எழுதி கல்லூரியில நீங்க வந்து பணிபுரியலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து தமிழக அரசு வந்து இந்த வாரம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இதுல நாங்க வந்து ஃப்ரீயா வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எப்படின்னா வந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அஞ்சு மூணு மேக்சிமம் ஆறாம் தேதியிலிருந்து எக்ஸாம்னு நினைக்கிறேன். பட் தமிழுக்கு வந்து எந்த தேதின்னு தெரியல. அதனால இந்த இது உங்களுக்கு கிளாஸஸ் வந்து முன்ன பின்ன மாறும். டைம் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும். இது வந்து மேண்டேட்ரி தான், மேபி வந்து சேஞ்ச் ஆகலாம். இன்கேஸ் காலையில அஞ்சு மணிக்கும் போடலாம், எட்டு மணி வரைக்கும் எக்ஸ்பெண்ட் பண்ணலாம். இடையில பகல்ல கூட நாங்க கிளாஸ் போடுவோம். காலையில பதினொன்று மணிக்கு போடலாம், ஒரு மணி வரைக்கும் போடலாம். ஏன்னா எல்லாமே வந்து கூகுள் மீட்ல தான் நாங்கள் நடத்துறோம். ஆனா இது வந்து கம்பல்சரி வந்து நடக்கும். காலையில ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடக்கும். ஈவினிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து டென் தேர்ட்டி. இது எப்படி நாங்கள் நடத்துவோம் அப்படின்னா, எங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ இன்னைக்கு தேதி என்ன, பதினெட்டாம் தேதி. இன்னைக்கு பதினாலுல நான் இதை போட்டிருக்கேன். பதினெட்டுனா பத்து, ஒரு பதினஞ்சு நாள்ல நடத்த முடியுமான்னா யாராலையும் முடியாது சார். பதினஞ்சு நாள்ல வந்து ஒரு இந்த சிலபஸை வந்து பேஸ் பண்ணி நடத்தணும்னா யாராலும் முடியாது. பட் என்னன்னா, எங்ககிட்ட ஏற்கனவே நாங்கள் யூஜிடிஆர்பி கொஸ்டின் வச்சு நாங்கள் நடத்தியிருக்கோம். அந்த யூஜிடிஆர்பியில் நாங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். இது தமிழ்நாட்டில் கல் இது தமிழ் மேஜர் ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். போன யூஜிடிஆர்பியில் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர்த்துக்கு மேலே நாங்கள் வேலைக்கு அனுப்பிவிட்ருக்கோம். அவங்களுக்கு நடத்தின இந்த சிலபஸ் ஓரியன்டா உள்ள வினாவிடை கலந்தாய்வு அப்படியே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து, அது இல்லாமல் இப்போ நாங்கள் தமிழ் வளர்ச்சி துறைக்கு வந்து இப்போ வந்து நாங்கள் கோச்சிங் கொடுத்தோம். அதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின் பக்கமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கொஸ்டினை வந்து நாம பார்க்கலாம் இந்த சிலபஸ் ஓரியன்டு. இது இல்லாம உங்களுக்கு பத்து டெஸ்ட் உங்களுக்கு யூனிட் வைஸா நீங்க இந்த சிலபஸ் இருக்கு பாத்தீங்களா, டிஎன் செட் சிலபஸ். இன்னொன்னு, நாங்க இந்த காலேஜ் டிஆர்பிக்கு ஒன்றரை ரெண்டு வருஷமா நாங்க கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு நாங்க இருபத்தி நாலு இருபத்தஞ்சு டெஸ்ட் வச்சிருக்கோம். புரியுதுங்களா? காலேஜ் டிஆர்பி தமிழ் சிலபஸும் டிஎன் செட் தமிழ் சிலபஸும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேம், ஒரே மாதிரி தான். அதனால அந்த சிலபஸ் ஓரியன்டா இருக்கக்கூடிய கொஸ்டினை உங்களுக்கு நாங்க டெஸ்டா வந்து ஒரு பத்து நாள் வந்து கொடுப்போம். யூனிட் வைஸ் வந்து டெஸ்ட் பத்து டெஸ்ட் வந்து தருவோம். அது மேக்சிமம் பதினெட்டாம் தேதியிலிருந்து வரலாம். ஏன்னா டெஸ்ட் எல்லாம் நான் வந்து ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் கொடுத்துருவேன். கிளாஸ் வந்து நைன் தேர்ட்டி. அதாவது நான் எப்பயுமே வந்து டெஸ்ட் வச்சேன்னா உங்களுக்கு ஆறு மணி ஏழு மணிக்கு டெஸ்ட் கொடுத்தேன்னா ஒரு மணி நேரம் டைம் கொடுப்பேன். எழுதி முடிச்சோன்னா இந்த nine thirty to ten thirty வினாவிடை கலந்தாய்வு ஆச்சுங்களா. அது இல்லாம எந்தெந்த புக்கு இந்த ஃபாஸ்ட் ட்ராக்ல எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுவேன். ஏன்னா இது வந்து போட்டித் தேர்வு கிடையாது, இதுல வந்து கட் ஆஃப்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண் நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க வந்து எலிஜிபிலிட்டி. நீங்க எப்படி டெட்டுக்கு ஒரு எண்பத்தி ரெண்டு மார்க் இருக்கு பாத்தீங்களா, அதாவது பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் ஒரு எண்பத்தி எட்டு மார்க், நூத்தம்பதுக்கு எண்பத்தி ரெண்டு எடுத்தா எலிஜிபிள். அதே மாதிரி தான் இதுல பேப்பர் ஒன்று இருக்கு, பேப்பர் டூ இருக்கு. இது வந்து எலிஜிபிலிட்டி தான். அதனால இதுல கட் ஆஃப்லாம் கிடையாது.
அதனால அந்த எலிஜிபிள் மார்க்கை வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஈஸியான மெத்தட்லாம் சொல்லி கொடுத்துருவோம். இப்போ வந்து சிலபஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ எட்டு தொகை இருக்கு. இப்போ இந்த எட்டு தொகையில கிட்டத்தட்ட ஒரு எட்டு தொகை பத்து பாட்டு, இதெல்லாம் சங்க இலக்கியங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அழகு ஒன்னே வந்து எட்டு தொகை பத்து பாட்டுல இருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது வந்து காப்பி இலக்கியங்கள், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், அப்புறம் வந்து உங்களுக்கு திறனாய்வு, நாட்டுப்புறவியல், அப்புறம் இதழியல், ஊடகவியல், சுவடியல்லாம் இருக்கு. அப்புறம் இலக்கணம் வந்து கோட்பாடு, எழுத்திலக்கண கோட்பாடு, சொல்லிலக்கணம், பொது இலக்கணம் கோட்பாடு, இலக்கணம் வேற கோட்பாடு வேற, புரியுதுங்களா? இது எல்லாமே உங்களுக்கு தெளிவுபடுத்தி எப்படி படிக்கணும். அது இல்லாம உங்களுக்கு கே கே பிள்ளை புக்கு, தமிழக வரலாறும் பண்பாடும்னு கே கே பிள்ளை புக்கு நீங்க தரவா இருக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தொல்காப்பியத்துக்கு வந்து வெள்ளைவாரணனார் புக்கு வந்து கண்டிப்பா நீங்க தரவு பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இலக்கண வரலாறு இளங்குமரன், சோம இளவரசு, இது நான் எல்லாமே உங்களுக்கு இந்த இலக்கணம் வந்து இந்த புக்கு நீங்க வந்து தரவு பண்ணீங்கன்னா இந்த இதுல இருந்தா யூஜிசி நெட்டுக்கு வந்து கொஸ்டின் அதிகமா கேட்டிருக்காங்க, புரியுதுங்களா? நாங்க பல வருஷம் நாங்க இந்த டிஆர்பிக்கு யூஜிசி நெட்டுக்கெல்லாம் சொல்லி கொடுத்த அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன். மேக்சிமம் ஏகப்பட்ட கொஸ்டின் மாடல் எல்லாமே யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். காலேஜ் டிஆர்பிக்குன்னு கிட்டத்தட்ட பத்து ஒரு ஆறு ஏழு டெஸ்ட் நான் யூடியூப்லேயே நான் போட்டிருக்கேன். அந்த கொஸ்டின்லாம் வந்து பாருங்க. அதே மாதிரி எங்களுக்கு வள்ளுவர் வாசகர் வட்டம்னு டெலிகிராம் சேனல் இருக்கு. அந்த அந்த டெலிகிராம் சேனல் மூலமா தான் உங்களுக்கு இந்த ஃப்ரீ கிளாஸ் வந்து நடக்கும். எங்ககிட்ட நாங்கள் ஏற்கனவே பிஜி டிஆர்பிக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் கிளாஸ் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன்ல வந்து கிளாஸஸ் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மீன் டைம்ல இந்த T N SET state eligibility test எழுத போகக்கூடிய அன்பர்கள், ஏன்னா இதுக்குன்னு நம்ம வந்து பேட்ச் போட்டு வந்து பண்ண முடியாது. ஏன்னா பதினான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் இந்த டேட்டே அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனால இந்த குறுகிய காலத்துல படிச்சா எப்படி வந்து வெற்றி அடையலாம். கிளாஸ் எல்லாமே கம்பல்சரி வந்து ஃப்ரீ தான் உங்களுக்கு. பட் டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் மினிமம் வந்து பத்து டெஸ்ட் கொடுக்குறோம், மூணு வந்து ஃபுல் டெஸ்ட். இதுக்கு வந்து மட்டும்தான் ஒரு நாமினல் சார்ஜஸ் ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணுவோம். ஏன்னா டெஸ்ட் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஆன்லைன் மோடு, அந்த டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் ஃபீஸ் வாங்குவோம். மற்றபடி உங்களுக்கு கிளாஸஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இதுதான் ஃப்ரீ தான். நீங்க இன்கேஸ் வந்து நீங்க டெஸ்ட் இல்லை சார் என்னால் ஃபீஸ் கட்ட முடியாது சார், நான் டெஸ்ட் எழுதல, பட் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து வினாவிடை கலந்தாய்வுக்கு வந்துடுறேன் அப்படின்னா அது ஒன்றும் இது கிடையாது.
புரியுதுங்களா? பட் வந்து இந்த டெஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே ஃப்ரீ. ஃபுல் டெஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுப்போம். இந்த பத்து டெஸ்ட் மட்டும் அலகு ரீதியா மட்டும் ஒரு மினிமம் வந்து ஃபீஸ். பட் கிளாஸஸ் எல்லாமே காலையில எடுக்கக்கூடிய கிளாஸ், ஈவினிங் கிளாஸஸ் எல்லாமே நீங்க டெஸ்ட் எழுதினாலும் எழுதுனாலும் கிளாஸ் வந்து ஆஸ்யூவலா இது டெஸ்ட் எழுதுங்களுக்கு மட்டும்தான் சார்ஜஸ். உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா பாருங்க, எங்களுடைய டெலிகிராம் குரூப்பு, அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். இல்ல டெலகிராம்ல உங்களால ஜாயின் பண்ண முடியல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா உங்களை நான் டெலகிராம்ல சேர்த்து விட்டுருவேன். கிளாஸ் வந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து அஞ்சு வரைக்கும் நடக்கும். எங்களுடைய பயிற்சியை வந்து பாருங்க, நாங்க பிஜிக்கு யூஜிக்கு இதுக்கெல்லாம் நல்ல சக்சஸ் கொடுத்துருக்கோம். இப்ப காலேஜ் டிஆர்பி நடந்திருக்கோம். இன்கேஸ் நீங்க வந்து எங்ககிட்ட படிச்சு இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே நாங்கள் காலேஜ் டிஆர்பிக்கு உங்களுக்கு நாங்கள் வந்து பயிற்சி கொடுப்போம். அது வந்து நான் பின்னாடி நான் வந்து என்னன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுனா மட்டும் பத்தாது, பின்னாடி காலேஜ் டிஆர்பி நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். அது இல்லாமல் பிஜி டிஆர்பி இந்த டைம்ல நீங்கள் பிஜி டிஆர்பி சேர்ந்து படிக்கலாம், காலேஜ் டிஆர்பி படிக்கிறதுனாலும் படிக்கலாம். இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. கிளாஸ் திருப்ப திருப்ப சொல்கிறேன், கிளாஸஸ் வந்து எல்லாமே வந்து ஃப்ரீ தான். உங்களுக்கு கிளீனா வந்து எல்லாம் வினாவிடை கலந்தாய்வு, இதை வந்து எப்படி இந்த தேர்வுல வந்து பாஸ் பண்ணி நாம இந்த காலேஜ் டிஆர்பியினுடைய தேர்வை வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து சொல்லி தந்துடுவோம். அதே மாதிரி பேப்பர் ஒன்றுக்கு வேணும்னாலும் அசிஸ்ட் பண்ணுவோம். பேப்பர் ஒன்றுல இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, அதையும் நான் வந்து சொல்லிடுவேன். வேற எதனாச்சும் உங்களுக்கு டவுட் எதனாச்சும் இருந்ததுன்னா பாருங்க, இந்த நம்பர் வந்து கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க, மெசேஜ் வந்து பண்ணுங்க. அதாவது நீங்க எப்பயுமே வந்து ஒரு வாட்ஸ்அப் பண்ணணும்னா நான் டிஎன் செட் எக்ஸாம் தமிழ் படிக்க விரும்புகிறேன்னு டைப் அடிச்சு அனுப்பிவிடுங்க, இல்லை வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. அப்பதான் உங்ககிட்ட பேச முடியும். சும்மா இன்னொன்று பேரு எந்த ஊர் அப்படின்னு வந்து போடுங்க. ஆச்சுங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அனுபவம். நீங்க எங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், எங்களுடைய இன்ஸ்டியூட் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கிட்டத்தட்ட எட்நூறுக்கு மேல யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கேன். கம்ப்ளீட்டா போய் வந்து செக் பண்ணி பாருங்க. புரியுதுங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் ஓரியன்டு, தமிழுக்கு வந்து ரிசல்ட் ஓரியன்டா நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அதனால கண்டிப்பா இந்த டிஎன் செட்டு ஒரு பதினஞ்சு நாள் உங்களுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக டைம் வந்து அலோகேட் பண்ணி ஏர்லி மார்னிங் கிளாஸஸ்ஸு, நைட் வந்து கிளாஸஸ் வந்து போட்டிருக்கோம். நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கிங்க. எப்பொருள் யார் யாய்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.